Hi friends, welcome to S A V S family. இன்றைக்கி நாம் அரிசி களைஞ்ச தண்ணியில் சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த பொருள்களை சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தக்காளி பூண்டுன்னு எதுவுமே வேண்டாங்க. வெறும் பச்சை மிளகாயும் வெங்காயம் மட்டும் போதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ சாப்பாட்டுக்காக நான் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு கழனி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கீழே ஊற்றிட்டு அடுத்த ரெண்டு கழனிக்கு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி அரிசியை நல்லா கழனி பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக அரிசி களைஞ்ச தண்ணியை எடுத்துக்கலாம். இதில் புளி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்து இதில் ஊற வச்சுக்கிறேன். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளியை கூடவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. நான் புளி ஊற வைக்கிற அளவுக்கு மட்டும்தான் இதில் கழனி தண்ணி சேர்த்துருக்கேன். மீதி கழனி தண்ணியை எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த கழனி ரசம் செய்கிறதுக்கான பொருள்கள் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டோம். நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தாளிச்சோன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், புளியை நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சதுக்கப்புறமா அந்த சக்கையை தூக்கி போடாமல் அதை பாத்திரத்துலேயே ஒரு ஓரமாக இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அடியில் இருக்க மீதி இருக்க சக்கையும் எடுத்து எடுத்துட்டு நம்ம கடைசியாக ஒரு முறை நல்லா ஒரு முறை கரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டி வைக்கிறது இப்போ அம்மாலாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நீங்கள்லாம் வீட்டில் யார் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம இந்த சக்கையை போட்டுடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயத்தை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியட்டும். கரண்டி வச்சு நல்லா ஒரு முறை கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு முறை இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை இதோடு சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால அடுப்பு மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி போயிடும். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். அதை தவிர நம்மளுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கு தேவையான அளவு கழனி தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். இதை அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நார்மலாக ரசம் வைக்கிறது பார்த்திங்கன்னா கொதி வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் இது அப்படி கிடையாது.
இந்த ரசம் வந்து நல்லா கொதியணுங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தளபல தளபலன்னு எப்படி கொதியுது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து முறையில் சூப்பராக சுவையான மணமான கழனி ரசம் ரெடியாக இருக்குது. இந்த ரசம் வைக்கிறதுக்கு தக்காளி பூண்டுன்னு எதுவுமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக ரசம் வச்சுட்டோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.